அன்பார்ந்த நண்பர்களுக்கு என்றும் Murugan ஏ துணை. இன்னைக்கு Mangadu ல இருந்து குன்றத்தூர் போகிற வழியில் இருக்கிற சிக்கராயபுரம் Baba கோயிலை பற்றி பார்க்கலாம்.
Sri Sai Sarvalayam அப்படிங்கிறது இந்த கோயிலோட பேரு. Baba சொல்வார், they are all one and we are all one. Baba வந்து சமாதி ஆனப்புறம் is the one and the remaining all is behind. Baba வை பொறுத்த வரைக்கும் தன்னை தனியாக எப்பவுமே அவரு தெய்வம்னு கூட சொன்னது கிடையாது, குருன்னு கூட சொன்னது கிடையாது. பட் நம்ம அவரை விரும்பி சத்குருவா ஏற்றுக்கணும். அதனால அவருக்கு வந்து அந்த ஒரு தனி தன்மை கிடைச்சது. எவ்வளவு யோகிகள் மகான்கள் இந்த இந்தியாவில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெருமை Baba கிடைச்சது.
இந்த கோயிலில் வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். பல்லக்கு ஊர்வலமும் ஆரத்தியும் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இந்த கோயில் Mangadu பக்கத்துல, காமாட்சி அம்மன் பக்கத்துல ஒன்றரை கிலோமீட்டர்ல சிக்கராயபுரம்ங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய அமைவிடம் அந்த பக்கம் Murugan கோயில், சிவன் கோயில், இந்த பக்கம் அம்பாள் கோயில், எதிர்பக்கம் ஆஞ்சநேயர் கோயில். இந்த எல்லா கோயிலுக்கும் நடுவுல நடுநாயகமா நம்ம Baba கோயில் அமைஞ்சிருக்கிறது. இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பு விசேஷம். வந்து வேண்டுறவங்க வேண்டுதல் உடனே நடக்கிறதுங்கிறதுக்கு காரணம் அவர். அவர் ஜீவனுடன் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை இங்க நிறைய ஜீவனோட இருக்காரு. கிட்டத்தட்ட ஷீரடியில ஒன்றரை வருஷம் இருந்தாரு. ஒன்றரை வருஷம் அவருக்கு ஆர்த்தி இதெல்லாம் பண்ணி அங்கேருந்து பூஜையா அழகா ஒரு வேன்ல கூட்டின்னு இங்க வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணோம். இந்த கோயில்ல இருக்கிற விநாயகர் Baba மாதிரியே இருப்பாரு, Sai மகா கணபதினு பேர் அவருக்கு. அப்புறம் சப்தசிங்கி தேவி, அங்க நாசிக்ல இருக்கிற சப்தசிங்கி தேவியை அப்படியே பெசகாம இங்க கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அம்பாளும் மகா சக்தியானவர். அதுக்கப்புறம் திரியம்பகேஸ்வரர், கார்த்திகேயன் எல்லாம் இருக்காங்க. இந்த கோயிலே முக்கியமானது வந்து துவாரகமாயி சாவடி. இந்த கோயிலை ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு யோசனை. என்ன பேர் வைக்கிறது? Baba Baba தான் எங்க இருந்தாலும். உங்க Baba க்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? சத்தியமான Baba க்கு பேர் வைக்கிற அளவுக்கு நான் கிடையாது. ஈ Sai Baba.
கோயிலுக்கு என்ன ஒரு பேர் வைக்கணும்? அப்போ யோசிக்கும் போது ஒரு இங்கிலீஷ் புக் எனக்கு கிடச்சிச்சு. ஓப்பன் பண்ண ஃபர்ஸ்ட் பேஜில் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு answer, to serve all I am. Servalayam, Sarvalayam அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. Sai சர்வாலயம். என்ன சர்வாலயம் இது? Sai சர்வாலயம். ஸ்ரீங்கிறது அதனுடைய மரியாதை. Sri Sai Sarvalayam. கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா இந்த கோயிலுடைய இது வந்துடும். Sri Sai Sarvalayam போட்டாலே the one and only temple இந்த யூனிவர்ஸ் is. இந்த கோயில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம். என்ன வேண்டுமோ அது நடக்குங்கிற ஒரு பாபாவோட தன்மை இங்க இருக்கு. ஏன்னா அவருக்கு இங்க பேரிகார்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது, நோ லிமிடேஷன். டிவோட்டி Baba, மிஞ்சி போனால் நான் குருவாக இருக்கிறேன், அவ்வளோதான். நானும் ஒரு immaterial, is the material forever. Sairam. இந்த கோயிலில் துவாரகமாயி எப்பவுமே ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா ஷீரடியிலேருந்து கொண்டு வரப்பட்ட துணியால் ஏற்றப்பட்ட ஒரு தீபம். அந்த துணி இன்னைக்கு அந்த சாம்பல் தான் உங்களுக்கு எல்லாம் உதி பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மே ஒன்னாம் தேதி சீரடிநாதருக்கு சித்திரை திருவிழான்னு கிட்டத்தட்ட இருபது வருஷமா நடத்திட்டு இருக்கோம். அந்த வைபவத்துல எல்லாருக்கும் ஆயிரம் ஏழைகளுக்கு தரமான புடவை இலவசமா அவங்க சந்தோஷப்படுத்தி கொடுத்து, அவங்களுக்கு அன்னதானமும் கொடுத்து, அவங்கள போஜன சௌரியமும் பண்ணி கொடுத்து, எல்லாம் பண்ணி கொடுத்து அவங்க அனுப்புவோம். ஏழைங்களுடைய சொர்க்கமா இந்த கோயில் இருக்கு. அது தவிர மகாசமாதி டே, அப்புறம் இந்த ஸ்தாபகர் தினம், கோயிலுடைய டே வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, அப்புறம் தசரா அம்மனுக்காகவும் பாபாக்காகவும் சேர்ந்து அம்மன் ஒன்பது நாள் முடிஞ்ச உடனே பத்தாம் நாள் விஜயதசமி பாபாவோட மகாசமாதி டே, இதெல்லாம் இங்கே வைபவமாக நடக்கிறது. நிறைய பேர் வாங்குவோம், வந்து அவங்க இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் எல்லாம் வல்ல சாய்நாதன் வேண்டிக்கிறேன். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.